لا اله الا الله السلام عليكم ورحمة الله وبركاته والله. الحمد لله الحمد لله للنظيم القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه ونيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد وقال النبي صلى الله عليه وسلم الكيس من دان نفسه وعمل لما بعد الموت كن مؤمنين الله إن الذي صلى الله عليه وسلم ورلين

நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாரா நம்மையும் சந்ததிகளையும் கவுல் செய்திருவார் கண்ணியமிக்க ஒவ்வொரு ஜும்மாகவினுடைய குத்துவாவின் பொழுதும் இந்த உலகத்தினுடைய நிலையற்ற தன்மையை பற்றியும் இரையச்சத்தோடு வாழ வேண்டியதனுடைய அவசியத்தை பற்றியும் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது ஜும்மாவினுடைய குத்வாவின் ஐந்து பரதுகளிலே ஒரு பரல் தத்துவாவை கொண்டு வசீகத்தை செய்ய வேண்டும் இறையற்ற உள்ளவர்களாக நம்முடைய வாழ்க்கையை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை கொண்டு வசியத்தை செய்வது ஜும்மாவுனுடைய ஹுத்துவாவின் ஐந்து பரதங்களில் ஒரு மருந்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது அதை பற்றி வாரந்தோறும் சொல்லப்படுகிறது காரணம் என்னவென்று சொன்னால் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் எப்படி வாழ்க்கை வாழ்ந்தாலும் இந்த உலகம் நிலையற்றது நம்முடைய நம்பிக்கையின்படி என்னுடைய உம்மத்துமார்களில் பெரும்பாலானவர்கள் அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியிலே வயதுள்ளவர்கள் சித்தீனவசின் அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில் கடப்பவர்கள் குறைவு என்று சொன்னார்கள் ஒரு ஹதீசரே சல்லந்தாசெல்லும் அவர்கள் புகாரில் ஹதீஸ் வருகிறது ஒரு நாள் ரசூலந்தாகி சல்லந்தா அணி செல்லும் அவர்கள் சொன்னார்கள் இதையும் தாண்டி சில பேர் இருக்கலாம் அதனால் அந்த ஹதீஸை ஆதரவப்படுத்துகிறோம் ஒரு நாள் இரவு நேரத்தில் சல்லாசலும் சென்னார்கள் அராய் தக்கும் ஈழத்தக்கும் ஹாதிகி இந்த இரவு என்னவென்று உங்களுக்கு விளங்குகிறதா இந்த இரவிலே எனக்கு சில செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த இரவிலே சில விசேஷங்களை எல்லாம் சல்லாசலும் சொல்லி வந்த அவர்கள் சொன்னார்கள் யார் பயின்னாலா ரசிமியா தி சனதி மின்ஹா லாயேபுகா மிம்மன் ஹுவால பஹரில் அருந்தியன் இன்று இந்த பூமியின் மேற்பரப்பில் வாழக்கூடியவர்களில் யாரும் நூறு வயதை தாண்டி நூறு வருடத்திற்கு பின்னால் இந்த உலகத்தில் இருப்பவர்களில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று சொன்னார் இந்த உலகத்திலே இருக்கக்கூடியவர்களிலே நூறு ஆண்டுகள் கடந்ததற்கு பின்னால் இப்பொழுது ஓவியில் வாழக்கூடிய யாரும் இருக்க மாட்டார் என்று சொன்னார் சல்லா சல்லம் சொன்னது ஹிஜிரி பத்திலே ஹிஜிரி பத்தாம் வருஷத்தில் சொன்னார்கள் அல்லாஹுடைய ரசூலின் வாக்கிற்கு அல்லாஹ் சத்தியத்தை கொடுத்தான் ஹிஜிரி நூற்று பத்திலே அதாவது ஒரு நூறு வருடம் ஹிஜிரி நூற்று பத்திலே சஹாபிகளுடைய கடைசி சஹாபி செய்தனா அபு துபைல் தொகுதி இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார் சஹாபிகளிலேயே ஆகிரும் மாற்றம் சஹாபா ஒவ்வொரு இடத்திலும் வைத்து பலரும் அபாத்தானாலும் கூட அவர்கள் மற்ற சஹாபிகளுடைய பெரியவர்களா இருக்கும் பொழுது இவங்க சின்ன பிள்ளை அபு துகைல் சின்ன பிள்ளை ஜெயடானா என்ற இடத்தில் வைத்து செல்லந்தானே செல்லும் அவர்கள் தங்களுடைய சில காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களை நோக்கி ஒரு பெண்மணி வந்தார்கள் சல்லாசலம் தங்களுடைய மேனியில் கிடந்த துண்டை எடுத்து கீழே விரித்து அவர்களை அமர சொன்னார்கள் அப்பொழுது இந்த சஹாபி சின்ன பிள்ளை மற்றவர்கள்ட்ட கேட்கிறாங்க யார் இவர்கள் சல்லாசலம் ரொம்ப கண்ணியம் செய்கிறார்கள் ரசூல் இவர்களை கண்ணியம் செய்கிறார்களே யார் என்று கேட்டார் இவர்கள்தான் சல்லா அலிசலமுக்கு பால் உகட்டிய தாய் தரி மற்றும் சதியா என்று மற்ற சகாபாக்கள் விளக்கம் சொன்னார் இப்படி சிறுபிள்ளையாக இருந்து அதற்கு செய்து அவர்கள் தான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார் சொல் வருவதம் என்ன என்று சொன்னால் யோசிக்க வேண்டும் இன்று மேற்பரப்பில் வாழக்கூடிய நாம் ஒரு நூறு ஆண்டுக்கு பின்னால் நம்ம யார் இருக்க போகிறார்கள் நம்ம யார் இருக்க போகிறார் ஒரு நூறு வருஷம் அதிகபட்சமாக நூறு வயது என்பதே அதிகபட்சம் நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் நம்முடைய வீடுகளில் நாம் இருக்க போவதில்லை நம்முடைய காரியங்களை நாம் செய்ய போவதில்லை என்றால் நிலையத்த இந்த உலகத்தின் தன்மையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த உலகத்தினுடைய நிலையற்ற தன்மை புத்திசாலி யார் சொன்னார் வாழக்குடி இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதன் புத்திசாலி என்று சொன்னால் அல் கையுமன்ற வாழுகின்ற நேரத்தில் தன்னை கட்டுப்படுத்தி வாழ்ந்து கட்டுப்படுத்தி வாழ்ந்து மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக யார் நல்ல காரியங்களை உலகத்திலே செய்து வாழ்கிறார்களோ அவர்கள் தான் புத்திசாலி அவருடைய சூழலின் சத்திய வாழ் அவருடைய சொல்கிறார்கள் புத்திசாலி யார் இவர்கள் தான் புத்திசாலி வாழ்கின்ற நேரத்தில் நல்ல அமல்களை தன்னுடைய அமல்களில் பட்டியலில் சேர்த்துக் கொண்டே இருக்கிறார் பாவமான காரியங்களை தீய குணங்களை கெட்ட செயல்களை மார்க்கம் கெட்டது என்று சொல்லி தந்தவைகளை எல்லாம் அவர் அல்லாஹுவை பயந்து விளங்கிக் கொள்கிறார் என்று சொன்னால் அவர்கள் தான் புத்திசாலிகள் என்று சொன்னார் உண்மையானவர்களை அப்படி இல்லாதவர்கள் எப்படியோ மனம் போன போக்கில் வாழ்பவர்கள் எப்படியோ காலத்தை கழிப்பவர்கள் அல்லா சொல்கிறார் மரண நேரத்தில் புலம்புவார்கள் சொல்கிறார் மரண நேரத்தில் கூல் யாரை தனி கத்தளத்தில் ஹையாத்தி யா அல்லாஹ் எனக்கு வந்த கை சேதமே நல்ல அமர்களை கொண்டு நான் என்னுடைய காரியங்களை முந்தியிருக்க வேண்டுமே நல்ல அமர்களை செய்திருக்க வேண்டுமே பாவங்களை விட்டு என்னை நீக்கி இருக்க வேண்டுமே என்று அந்த நேரத்தில் புலமுவதை குரான் பல இடங்களில் சொல்லி காண்பிக்க பல இடங்களில் அல்லாஹ் சொல்கிறான் ஹத்தா இராஜா ஹோன் மௌத் ஒரு மனிதனுக்கு மரம் நேரம் வந்துவிட்டால் ரப்பீருடைய வாக்கு இது மோமினூன் என்ற சூரத்தினுடைய கடைசி ஆயத்துகளில் எல்லாம் வந்தாரா சொல்லக்கூடிய செய்தி ஒரு மனிதனுக்கு மரண நேரம் வந்து விட்டால் மிக மிக முக்கியமான நேரம் வாழ்க்கையில் பெருமக்கள் எல்லாம் தங்களுக்கு ஹுசுருல் ஹாத்திமாவை கேட்ட நேரம் உலகத்தையே ரொம்ப எனக்கு நீ கொடுத்தாய் அதற்கு யூசு அலை என்ற சொல்வார்கள் வரலாற்றை குரான் பாராட்டுமே என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் அழகான படிப்பினைக்குரியவை என்றால் இந்த துவாவும் படிப்பினை குறிவு என்று சொல்வார் ரப்யே கதா தைத்தனி மினல் முன் ரப்பே இந்த உலகத்தை கிட்டத்தட்ட அந்த எகிப்தை என்பது உலகத்தை ஆடுவது அப்படி நீ ஆட்செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தாய் வந்த தனி மின் தவியில் ஆதி கனவுக்கு விளக்கம் செல்லக்கூடிய அந்த உலகத்தின் ரகசியத்தையும் நீ எனக்கு வெளிப்படுத்தி தந்தாய் பாத்திர சமாவா திண்டர் வானங்களை பூமியை படை திரட்டகா அந்த வலி துன்யாவில் என்னுடைய துன்யாவில் ஆகிறதிலும் நீதான் என்னுடைய நேசன் நீதான் எனக்கு பிரியமானவன் உனக்கு என்னிடத்தில் நான் கேட்பதெல்லாம் என்னுடைய கடைசி நேரத்தை நல்லபடியாக ஆக்கிறப்ப சாலியன்களோடும் அருளாளர்களோடும் நன்மக்களோடும் என்னை சேர்த்து வைரப்பே என்றுதான் அவர்கள் செய்த துவா எப்படி வாழ்க்கை அழகான வாழ்க்கை படிப்பினை வைக்கும் வாழ்க்கை என்று குரான் சொல்லுவோம் அது மாதிரி இந்த துவாவையும் சிறந்த துவா என்று சொல்வார் வாழ்க்கையில் எவ்வளவு வாக்கியத்தை பெற்றாலும் இந்த வாக்கியம் பெறவில்லை என்று சொன்னால் காத்திமாவும் நல்ல முடிவும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கப்படவில்லை என்றால் வாழ்க்கையை நஷ்டம் என்று சொல்வார் நாம் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்திரள வேண்டும் நம்முடைய வாழ்நாளுடைய கடைசி நேரத்தை நல்லபடியாக ஆக்கி அருள வேண்டும் என்று ரப்பிடத்தில் கேட்க வேண்டும் தொடர்ந்து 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 கேட்டுக்கொண்டே இருந்தால் மௌத்தை பற்றி உண்டான சிந்தனையும் மனதில் வரும் அல்லாஹ் தாலா கேட்கும் பாக்கியத்தையும் கொடு அந்த கேட்ட பாக்கியத்தையும் தரும் நல்லபடியா ஆக்கி அருள வேண்டும் அந்த நேரத்தில் எந்த கலக்கமும் இருக்கக்கூடாது எந்த பயமும் இருக்கக்கூடாது வேற எந்த கவனங்களும் இருக்கக்கூடாது ரப்பை உன்னை பற்றி உண்டான சிந்தனை வாயிலே கலிமத்து வகையிலே முழிக்க கூடிய நசீம் மலக்குமார்களின் சோபனம் கிடைக்க வேண்டுமெ அல்லாஹ் அருமறையிலே சொன்னானின் இன் அல்லதீன காலு ரப்பன الله யார் இந்த உலகத்தில் எங்களுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொல்லி சும்மா ஸகாமதிலே ணிடைத்து தாங்களோ நல்ல காரிய செய்து வந்தார்களோ த தனாஸ்ஸலு அலைஹி மல் அந்த நேரத்தில் மலக்குமார்கள் இறங்குவார் மலக்குமார்கள் இறங்குவார்கள் அல்லாஹ் தகாஃபு கவலைப்படாதீர்கள் அல்லா உங்களுக்கா உன்னதமான சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு சோபனம் அவர்கள் உலகத்தில் நீங்கள் அறியாமலேய பல காரியங்களில் உங்களுக்கு நாங்கள் உதவியாளர்களாக இருந்தோம் உங்களுக்கு நாங்கள் நேசர்களாக உதவியாளர்களாக இருந்தோம் நாங்கள் உங்களுக்கு உதவியாளர்களாக இருப்போம் என்று மலக்குமார்கள் சோபனம் செல்வதா அவர் சொல்கிறானே நாம் ரப்பிடத்தில் கேட்க வேண்டும் ரப்பே உங்களுடைய கடைசி நேரத்தில் அந்த மலக்குமார்களின் பிரசாரத்தை அந்த சோபனத்தை பெற்றவர்களா எங்களை ஆகுது அதுதான் உண்மையான வெற்றி மக்கள் இல்லை என்று சொன்னால் மனம் போட போக்கில் வாழ்ந்து எப்படியோ பெருமை கொண்டு அலைந்து பேராசை கொண்டு மற்றவர்களை பற்றி உண்டான அவதூறு சொற்களையே சொல்லி வாழ்ந்து புறம்பேசி எப்படியோ காலத்தை கழித்தோம் என்று சொன்னார் பெருமக்களை மனிதன் புலம்புவான் புலம்புவான் குரான் சொல்கிறார் புத்திசாலி அதை முற்கூட்டியே விளங்குபவன் ஆமலுத்த கொல்லா மக்களை போய் பயந்து கொள்ளுங்கள் நாளை மறுமைக்காக எதை நாம் முற்படுத்தி வைத்திருக்கிறோம் என்று யோசியுங்கள்

உஸீக்கும் அபால்ல்லாஹ் வைய யா யஅபன பிதக்வல்லாஹ் அல்லாஹ்வுடைய அடியார்களே ஆரம்பமாக எனக்கு உங்களுக்கும் நான் இறைச்சத்தை கொண்டு பேணுதலான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் நம்மை பார்ச்சலார் என்ற அந்த பேர் உள்ள வாழ்க்கை கொண்டு வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு ஜும்மாவிலும் நமக்கு சொல்லப்படுகிறது தர்மானியானவர்களே மனம் போன போக்கில் வாழ்க்கை கழித்தவர்களை அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுகிறான் ஹத்தா இதாஜா ஹதஹுல் மௌத் அப்படிப்பட்ட மனம் போன போக்கில் சைத்தானுக்கு கட்டுப்பட்டு ஏதோ ஒரு வாழ்க்கை கழிகிறது என்று வாழ்ந்துவிட்டால் மரண நேரத்தில் அந்த மனிதன் புலம்புவான் புலம்புவான் கதறுவான் துடிப்பான் நல்லாகவே சொல்லக்கூடிய வார்த்தையை கேடுங்கள் ரப்பெருச்சி எழுவும் ரவ பூமியில் என்னை ஒரு தடவை நீ திரும்ப அனுப்புகிற மீண்டும் ஒரு தடவை இந்த பூமிக்கு நீ பிறக்க செய்கிறே மீண்டும் ஒரு தடவை அனுப்பும் சாலிகான அமல்களை இனிமே நான் செய்து வாழ்வேன் பாவங்களை விட்டு விலகி வாழ்வேன் பூமிக்கு ஒரு தடவை அனுப்பு அல்லாஹு தாலா கடுமையான வார்த்தைகளை கொண்டு பேசுகிறான் அப்படி கேட்கின்ற நினைக்கின்ற சிந்திக்கின்ற புலம்புகின்ற அந்த மனிதனுக்கு அல்ல கடுமையான வார்த்தையை கொண்டு கல்லா இன்னா களிமத்து அவர்கள் சொல்லக்கூடிய வெற்று புலம் அல்லும் வரா இலா யோமி அவர்கள் திரும்ப வர முடியாத அளவிற்குண்டான உலகத்திற்கு அவர்கள் சென்று விடுவார்கள் உலகத்திற்கு அவர்கள் சென்று விடுவார்கள் மீண்டும் அவர்கள் திரும்பி வரமாட்டார்கள் என்று சொல்லி அருமையானவர்களே அப்படிப்பட்ட ஒரு மனிதன் அவர் திரும்பி வர முடியாத அளவிற்குண்டான அந்த உலகத்திற்கு சென்று விடுவார் சூரத்துள் முஃமினோன லல்லாஹு தொடர்ந்து சொல்லி சொல்லikamipar அவர்களுக்கு அந்த நேரத்திலே ஃவைதானது ஒரு மனிதன் மூதாகி விட்டால் ஹிதாமத் அல் இன்ஸானு காமத் kıயாமது ஒரு மனிதன் மரணமாகி விட்டால் அவனுடைய kıயாமத் தொடங்கி விடுகிறதுன்னு சொன்னா ஸல்லல்லாஹு இதாமத் ஒரு மனிதன் மரணமாகி விட்டால் மத்த kıயாமத் எர்வத் சூரமதப்படும் ஆனால் ஒரு மனிதன் மரணமாகிவிட்டால் அவனுடைய kıயாமத் தொடங்கி விடுகிறது அதனாலதான் கபர்களை பார்த்தால் பெருமக்கள் எல்லாம் சாலிகன்கள் எல்லாம் நன்மக்கள் எல்லாம் கண்ணீர் வடித்தார் உஸ்மான் அவர்கள் கண்ணீர் வடிப்பார்கள் கபரை பார்த்தால் ஏன் இப்படி எங்கள் அழகர் என்று கேட்கப்படும் சொல்வார்களா ஒரு மனிதனுடைய அவ்வளவு மண்செளிமின் மனாசிலில் ஆகிறா ஆகிரத்தினுடைய வீடில் முதல் வீடு இதுதான் அவ்வளவு மண் செலிமிசிலில் ஆகிறா ஆகிரத்தினுடைய வீடுகளிலே முதல் வீடு இங்கே தப்பித்து விட்டால் இங்கே என்று ரப்ப யார் என்று கேட்கப்படும் மனப்பாடம் செய்து சொல்வதல்ல அந்த இடங்கள் வாழ்க்கையில் நாம் ரப்பை ரப்பா கருதி வாழ்ந்தால் கண்மணி முகமது காட்டி கேட்கப்படும் இவர்கள் விஷயத்தில் இவர்கள் விஷயத்திலும் நீ என்ன அபிப்பிராயம் கொண்டிருந்தார் யார் மோபினியோ யார் மோக்கிரீன்களோ யார் இரையச்ச உள்ளவர்களோ அதை சொல்லுவார்கள் யார் உள்ளவர்களோ அவர்கள் சொல்வார்கள் இவர்கள் தான் அல்லாவுடைய அத்தாட்சிகளை கொண்டும் ஹிதாயத்தை கொண்டும் எங்கள் இடத்தில் வந்தவர்கள் இவர்கள் தான் என்று பூமியர்கள் சொல்வார் அல்லது மக்களே சாதாரணமான ஒரு காரியம் அல்ல இவை கடல் பாக்கியமானவர்கள் சொல்வார்கள் அல்லாஹ் சொல்கிறான் யாமத்திலே சூர் விட்டால் மொத்த சமுதாயம் எழுப்பப்படும் எதுவும் கை கொடுக்காது ஒருவர் விசாரித்துக் கொள்ள கூட மாட்டார் அந்யோன்யமாக வாழ்ந்தவர்கள் உயிருக்கு உயிராக வாழ்ந்தவர்கள் நண்பன் நேசன் என்று சொன்னவர்கள் என் உயிரையே கொடுக்கிறேன் என்று சொன்னவர்கள் பார்த்தால் விசாரித்துக் கொள்ள கூட மாட்டார் அங்கே வெற்றியாளர்கள் யார் ஒரு கூட்டம் யார் தோற்றவர்கள் இந்த ரெண்டே கூட்டம் தான் இரண்டே கூட்டம் தான் வாழ்கின்ற நேரத்தில் நல்ல காரியங்களை செய்து வாழ்ந்தார்களோ முஃபலிகோ நேரத்தை வாக்கியமா ஆக்கிக் கொண்டு ஒவ்வொரு நேரத்தையும் புத்திசாலித்தனமாக கழித்தவர்கள் வெற்றியாளர்கள் யார் அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் உதாசீனம் செய்து வாழ்ந்தார்களோ தங்களுக்கு தாங்களே நஷ்டத்தை தேடிக்கொண்டவர்கள் நஷ்டத்தை தேடிக்கொண்டவர்கள் அவர்களை இழுத்துக் கொண்டு போய் நரகத்தில் போடப்படும் என்று சொல்கிறார் அப்பொழுது அவர்களுக்கு கேட்கப்படும் குரானுடைய வசனங்கள் அலுவத்தக்கு ஆயா தி துத்துலா அலைக்கும் என்னுடைய அருள் வசனங்கள் உங்களுக்கு சொல்லி காட்டப்படவில்லையா உலகத்தில் யார் இப்படிப்பட்ட மனோ செய்யும்படி வாழ்ந்தார்கள் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலை ஏற்படும் என்று சொல்லவில்லையா என்று சொல்லிவிட்டு அப்பொழுதும் புலம்புவார்கள் மீண்டும் உலகத்திற்கு அனுப்பி நாங்கள் மீண்டும் அநியாயம் செய்தால் உண்மையிலே நாங்கள் தான் என்று அந்த நேரத்தில் புலம்புவார்கள் என்று குரான் பல இடங்களிலே திரும்ப திரும்ப சொல்லி காண்பிக்கிறார் அல்லாஹ் சொல்வான் அப்பொழுதும் கடுமையாக சொல்வான் நீங்கள் வாய் திறக்க கூடாது எளிந்த நிலையில் கிடங்கள் என்று சொன்னார் இந்த உலகத்தில் எத்தனையோ நல்ல மனிதர்கள் இன்றும் பாடுகிறார்கள் இன்றும் இருக்கிறார்கள் ஆனால் எத்தனையோ உயரை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு இருக்கிறது பிள்ளைகளுக்கு கூட பாடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தேன் பலவேரை சொன்னேன் பள்ளியிலே வந்து கிட்டத்தட்ட காலை நாலு மணியிலிருந்து புறாமல் வதக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்கிறார் நீண்ட நேரம் தஸ்மியாத்தை செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார் கண்ணீர் வடித்த ரப்பிடத்தில் துவா செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார் எவ்வளவு பேர் ஒரு கூட்டம் தன்னுடைய மனம் போன போக்கில் கழிக்கிறது என்று சொன்னால் எத்தனையோ நன்மக்கள் பெரியவர்கள் மாத்திரம் அல்ல சிறுபிராய கூட பேணுதலான முறையிலே நல்ல அமர்களை செய்யக்கூடிய எத்தனையோ நல்ல பிள்ளைகள் இருக்கிறார் அல்ல சொல்வான் என்னுடைய அடியார்களில் ஒரு கூட்டம் ரப்பனா ஆமன்னா ஒரு அந்த ரப்பே எங்களை மன்னித்து விடு உன்னை நாங்கள் ஈமான் கொண்டோம் நாங்கள் ஏதாவது கொலை செய்திருந்தால் மன்னித்து விடுங்கள் எங்களை மீது கருணை காட்டீர்கள் வாழ்ந்த மக்கள் இருந்தார்கள் அல்லாஹ் கேட்கிறான் அவர்களை எல்லாம் நீங்கள் அலட்சியமாக பார்த்தீர்கள் அவர்களை எல்லாம் பார்த்தீர்கள் பிழைக்க தெரியாது என சொன்னீர்கள் அவர்களை எல்லாம் நீங்கள் சாதாரணமாக கருதினீர்கள் ஆனால் அந்நகம் இப்பொழுது அவர்கள் தான் வெற்றியாக சொன்னோம் இப்பொழுது அவர்கள் தான் வெற்றியாக என்று எல்லாம் உத்தால

இல்லா சாஹா உலகத்தில் நான் செய்த எந்த சிறிய விஷயத்தையும் எந்த பெரிய காரியத்தையும் விட்டு வைக்கவில்லையே என்று மனிதன் பதறுவான் நின்றுவர்கள் உண்மையானவர்களிடையானது எனவே சல்லாசுடைய வாக்கின்படி நான் புத்திசாலிகளாக வாடுவேன் புத்திசாலிகளா சின்ன சின்ன அமல்களையும் கூட ஆனா அன்னைக்கு சின்ன அமல்கள் கூட அலட்சியப்படுத்தப்படுகிறது துளைக்கு பின்னால் ஒரு முப்பத்தி மூணு தடவை தஸ்பி சேர்ந்து சில அமல்களை தான் வாழ்க்கைகளை செய்ய முடியும் சல்லாஸ் என்ன ரெண்டு காரியங்கள்

இப்படி எத்தனையோ இதெல்லாம் நம்முடைய ஏடுகளில் ஒவ்வொரு நாளும் சேரக்கூடிய நல்ல அமல்கள் இல்லையா ஒவ்வொரு நாளிலும் நம்முடைய அமல்களிலே நம்முடைய காரியங்களிலே சேர்த்து வைக்கக்கூடிய விரும்பியோ விரும்பாமலோ பெரிய அக்கவுண்ட் நம்மிடத்தில் சேருவதற்குண்டான ஒரு வாய்ப்பான காரியங்கள் இல்லையா அது மாதிரி பாவங்களை விட்டு விலகி வாழ்வது அருமையான பெருமக்களை அல்லாஹ் எனக்கு உங்களுக்கும் நசீவை தந்திர வேண்டும் நல்ல காரியங்களில் அல்லாஹ் இன்பத்தை தர வேண்டும் அதை செய்வதற்குண்டான பாக்கியத்தையும் தர வேண்டும் பாவமான தீய கெட்ட காரியங்கள் குணங்கள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை விலகி வாழ்வதற்கு நசீபை தந்திர வேண்டும் ஆமீன் ஆமீன் அஸ்லாம்